kamiyotha 's kitchen சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பூ வச்சு பொரியல் தான் பார்க்க போகிறோம். இது சுகர் பேஷண்ட்லேருந்து சாதாரணமான நம்ம மனிதர்கள் வரைக்குமே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி கூட. இந்த வாழைப்பூ பொரியலை நம்ம இன்றைக்கி சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம வாழைப்பூ எடுத்துருக்கிற அளவுக்கு முங்குற அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துட்டு தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் வாழைப்பூவை நல்லா பொடுசாக இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்தால் போதும். இதை மோர் தண்ணியிலையோ அல்லது பச்சை தண்ணியிலையோ சேர்க்கணுங்கிறதெல்லாம் இல்லை. நம்ம இது போல் கட் பண்ணி எடுத்தாலே போதும். அது கருப்பாவோ வெள்ளையாவோ நிறம் நமக்கு தேவையில்லை, இதோட சத்து தான் நமக்கு தேவை. இப்போ தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இந்த வாழைப்பூவை நம்ம கொதி வந்த தண்ணியோட சேர்த்துக்கலாம். எல்லா வாழைப்பூவையும் சேர்த்ததுக்கப்புறம் இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அப்புறம் வாழைப்பூவுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. நான் இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும்தான் உப்பு சேர்த்துருக்கேன். நம்ம பத்தலைன்னா அப்புறம் கூட சேர்த்துக்கலாம். இப்போவே நம்ம அதிகமாக சேர்த்துட்டோன்னா உப்பு தன்மை அதிகமாகிடும். இப்போ வாழைப்பூ நல்லா ஷைனிங்காக சூப்பராக வெந்து வரத்துக்காக ஒரே ஒரு டீஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வாழைப்பூ என்ன வாழைப்பூ எடுத்திருக்கேன் பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி, அதாவது நெய் வாழைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த வாழைப்பூ தான் எடுத்திருக்கேன். இது ரொம்ப பெரிய பூவாக இருக்கும், அதனால் ஒரே ஒரு வாழைப்பூ எடுத்திருக்கேன். இதே பூவன் பூவாக இருந்தால் இன்னும் நல்லா சாஃப்டாக இன்னுமே உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. அந்த வாழைப்பூ கிடைச்சா கண்டிப்பாக நான் இன்னொரு நாள் ஒரு வீடியோ போடுறேன். இப்போது இந்த ஸ்டேஜில் நமக்கு உப்பு கரெக்டாக இருக்கான்னு கொஞ்சமாக டேஸ்ட்டு பாருங்கள். எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்து மறுபடியும் வேக வச்சு எடுத்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அதை வெந்துருச்சான்னு வாயில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். கையில் வச்சு அமுக்கி பார்த்தோன்னா நமக்கு அந்தளவுக்கு வெந்துதா வேகலையான்னு தெரியாது. கொஞ்சமாக வாயில் போட்டு சாப்பிட்டு பார்த்தோன்னா வெந்தது நல்லாவே தெரியும். இப்போது எனக்கு நல்லாவே வாழைப்பூ வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த தண்ணியை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணி வடிகட்டி எடுத்ததும் ஒரு இரும்பு கடாயை எடுத்துக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன், உங்களுக்கு விருப்பமான எந்த ஆயில் வேணாலும் எடுத்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவு கடுகு உளுந்து சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 2 பச்சை மிளகாயை இது போல் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே மீடியம் சைஸ் வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் எடுத்து பொடுசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்தோன்னா இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
இந்த வெங்காயத்தில் உப்பு சுவை இருக்கிற மாதிரி நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தூள் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்குனதும் ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலையை மட்டும் நம்ம இது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வதங்கி வந்ததும் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை மூடி அளவு தேங்காயை நல்லா துருவி எடுத்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்ததும் நம்ம ஆல்ரெடி வாழைப்பூ உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கோம்ல, அந்த வாழைப்பூவையும் இது கூடவே சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோன்னா நமக்கு சுவையான சிம்பிளான ஒரு சூப்பரான வாழைப்பூ பொரியல் தயாராயிரும். நம்ம சாதத்து கூடயோ வெரைட்டி ரைஸ் கூடயும் தொட்டு சாப்பிட சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பழைய சாதத்தோட இந்த வாழைப்பூ பொரியலை தொட்டு சாப்பிடும்போது இதோட சுவை சொல்லவா வேணும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் ஒரு சிம்பிளான வாழைப்பூ பொரியலை உங்கள் வீட்டில் நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை என் கூட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.